எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். மாண்புமிகு பேராசிரியர் டி வித்தாரணா அவர்களே, மாண்புமிகு ஆளுநர் ஜெனரல் சந்திரஸ்ரீ அவர்களே, மேன்மை தாங்கிய அசோக் காந்தா அவர்களே, மாண்புமிகு திரு அன்வர் அவர்களே, திரு மகாலிங்கம் அவர்களே, துணைவேந்தர் உங்களுடைய துணைவேந்தர் வசந்தி அம்மா அவர்களே, பேராசிரியர்களே, விரி விரிவுரையாளர்களே, மாணவ செல்வங்களே, யாழ்ப்பாண வாழ் பிரமுக பிரமுகர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். நண்பர்களே, பெருமை மிக்க எல்லாம் கேக்குதா? எல்லாருக்கும் அன்பு பெருமை மிக்க ஆசிரியர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நல்வாழ்த்துக்கள். சிறப்புமிக்க யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவர்களாகிய உங்கள் அனைவரையும் சந்தித்து உரையாடுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
கலை, வியாபாரம், மேலாண்மை, மருத்துவம், வர்த்தகம், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் பல்வேறு இளநிலை மற்றும் மேல்நிலை கல்வியும் ஆராய்ச்சியிலும் சிறந்து விளங்கும் உங்களை எல்லாம் சந்தித்து உரையாடுவதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்று இன்று காலையில் யாழ்ப்பாணத்தில் வந்து இறங்கியவுடன் முதல் எண்ணம் எனக்கு என்ன தோன்றியது என்னவென்றால், நான் அஞ்சாம் அஞ்சாம் வகுப்பு படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நான் அஞ்சாம் வகுப்பு படிக்கும்போது ராமேஸ்வரத்தில் எனக்கு ஒரு அருமையான கணித ஆசிரியர் இடம் கிடைத்த அனுபவத்தை, அவரிடம் கிடைத்த அனுபவத்தை பற்றி இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் பெயர் திரு கனக சுந்தரனார். திரு கனக சுந்தரனார். அவரை பற்றி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மறவன் புலவுகு சத்தி சத்தியான சத்திதானந்தன் அவர்கள் மூலமாக சமீபத்தில் அவரை டெல்லி தமிழ்ச்சங்கத்தில் சந்தித்த போது அவரை பற்றி விசாரித்தேன். அவர் யாழ்ப்பாணத்தில் பிறந்து படித்து வளர்ந்தவர். அவர்தான் எனக்கு ஆசிரியர். அவரை அவரை ராமேஸ்வரத்தில் நான் சந்தித்த பொழுது சிறுபையனாக இருக்கும்போது அவர் ஓய்வு பெற்ற கணித ஆசிரியராக இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு துறவியாகவும் இருந்தார். எல்லோராலும் போற்றப்பட்டவர் அவர். அதாவது தினமும் அதிகாலை அஞ்சு மணிக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் மத்தியில் அஞ்சு மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக கணிதம் பயிற்றுவிட்டார் பயிற்றுவிப்பார். கணிதம் பயின்றிருப்பதை அவர் ஒரு தொண்டாக கருதினார். அவரிடம் கணிதம் பயின்றால் மாணவர்கள் கணிதத்தில் நல்ல தேர்ச்சி அடைவார்கள். அப்படிப்பட்ட கணித துறவியிடம் எனக்கு கணிதம் படிக்க வாய்ப்பு கிடைத்தது. அவர் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர். நான் அவரிடம் கணிதம் மட்டும் பயிலவில்லை, அவருடைய அற்புதமான வாழ்க்கை நெறியையும் காலை அஞ்சு மணிக்கு எழுந்து பணி செய்ததால் அந்த கல்வி நம் மனதில் நீடித்து நிலைக்கும் என்ற நல்ல வழிமுறையையும் கற்றுக்கொண்டேன். யாழ்ப்பாணம் என்னுடைய ஆசிரியர் பிறந்த இடமாக இருப்பதால் அந்த யாழ்ப்பாணத்தை வணங்குகிறேன். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் மக்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் வெற்றியடைய உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள விரும்பும் தலைப்பு புயலை தாண்டினால் தென்றல். புயலை தாண்டினால் தலைப்பு என்ன? புயலை தாண்டினால் தென்றல். இந்த தலைப்பு பிடிச்சிருக்கா? ஓகே, இங்க பாருங்க, நான் பறந்து கொண்டே இருப்பேன். அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் எழுதிய கவிதையை இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எல்லாரும் திருப்பி சொல்றீங்களா? என்ன பாச போறீங்க சார்?
நான் நான் பிறந்தேன் அரும்பெரும் சக்தியுடன். நான் பிறந்தேன் நற்பண்புகளுடன். நான் பிறந்தேன் கனவுடன். வளர்ந்தேன் நல்ல எண்ணங்களுடன். நான் பிறந்தேன் உயர்ந்த எண்ணங்களை செயல்படுத்த. நான் பிறந்தேன் ஆராய்ச்சி உள்ளத்துடன். நான் பிறந்தேன் ஆகாய உச்சியில் பறக்க. நான் பிறந்தேன் ஆகாய உச்சியில் பறக்க. நான் பூமியில் ஒருபோதும் தவள மாட்டேன், தவளவே மாட்டேன். ஆகாய உச்சிதான் என் லட்சியம். பறப்பேன், பறப்பேன், பறந்து கொண்டே இருப்பேன். பெரிய லட்சியத்தை அடைய வழிவகுக்கும். அந்த லட்சியத்தை அடைய என்ன செய்ய வேண்டும்? நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, உன்னால் வெற்றி அடைய முடியும். நீ பார்ப்போம், எல்லாரும் சேர்ந்து சொல்வாங்க, நான் யாராயிருந்தாலும் உழைத்தால், நான் யாராயிருந்தாலும் பரவாயில்லை, நான் எண்ணுவது விண்மீன் விண்மீனாக இருந்தாலும் என் உழைப்பால் நான் எண்ணியது என்னை வந்து சேரும். என்னுடைய கருத்து என்னவென்றால், உன் உள்ளத்தில் லட்சிய ஒளி உழைப்பு முக்கியம். உழைத்து உழைத்து கொண்டே இரு. இத்துடன் விடாமுயற்சி உனக்கு இருந்தால் நீ யாராக இருந்தாலும் வெற்றி உன்னை வந்து சேரும். நீ யாராக இருந்தாலும் வெற்றி உன்னை வந்து சேரும். இத்தருணத்தில் விடாமுயற்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக என் வாழ்வில் அச்சாணியாக திகழ்ந்த திருக்குறளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருவள்ளுவர் சொன்னார், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அதாவது தோல்வி மனப்பான்மைக்கு வெற்றி தோல்வியை கொடுத்து வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் இந்த திருக்குறளின் மூல கருத்தாகும். எனவே நண்பர்களே, கடந்த பத்து ஆண்டுகளில் இதுவரை நான் நான் இதுவரை ஒரு கோடி ஒரு ஒரு கோடி இளைஞர்களை சந்தித்து கலந்து கலந்து கலந்துரையாடி உரையாடி இருக்கிறேன். அவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு இருக்கிறேன். அவர்கள் கனவுகளை அறிந்து வைத்திருக்கிறேன். சமீபத்தில் இந்தியாவில் மகாராஷ்டிரத்தில் உள்ள அமராவதியில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இளைஞர்கள் கூடிய கூட்டத்தில் எத்தனை பேர் இன்ஜினியர் ஆவீர்கள், எத்தனை பேர் டாக்டர் ஆவீர்கள், எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் ஆவீர்கள், டீச்சர் எத்தனை பேர், எத்தனை பேர் என்டர்பிரனர் ஆவீர்கள் என்று கேட்டேன். சில நூறு இளைஞர்கள் கையை தூக்கினார்கள். சில நூறு இளைஞர்கள் நண்பர்களே, நான் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டின் இளைஞர்களிடம் இந்த நம்பிக்கையும் லட்சியத்தை கனவையும் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட லட்சியம் கனவு உங்கள் கண்களில் பிரகாசிப்பதை பார்க்கிறேன். போய் பார்க்கும்போது யாரு ஞாபகம் வருது சொல்லுங்க? Very good, very good, very fast. Thomas Alva Edison we remember. இப்போ இப்போ வந்து every day some aircraft be flying somewhere. Just now I came, the sound you have heard. Whenever you hear the sound of the aircraft, யாருக்கு ஞாபகம் வருது? Right, very good, Wright brothers ஞாபகம் வருது. இப்போ வந்து செல் டெலிஃபோன் வந்தாச்சு எல்லாருக்கும். க கையில் டெலிஃபோன் எடுத்தோடனே யார் ஞாபகம் வருது? ஆ? யாரு? Alexander Graham Bell. இதே மாதிரி ஒரு சயின்டிஸ்ட்டு லண்டன்ல இருந்து கல்கட்டா வந்துக்கிட்டு இருந்தார், ஒரு இந்தியன் சயின்டிஸ்ட். கல்கட்டா வந்த உடனே ஒரு ஈவினிங், சாயங்காலம் மாலை நேரம், அப்பொழுது சூரியன் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அந்த ஸ்கை வந்து ப்ளூவாக இருந்துச்சு. அப்புறம் sea also was blue. He asked a question, why sky is blue, why sea is blue? For that he got a Nobel Prize. That question, you know, that is Sir C V Raman. நீங்க சொல்றீங்களா? So, so they, uh, he got a Nobel Prize. Then he went to the laboratory, tried to find out what, why it happened. So அதுதான் Sir C V Raman, Raman விளைவிற்கான Raman, that is scattering of the light, அதுக்காக அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கப்பட்டது. உலக சமுதாயத்தில் அஹிம்சா தர்மத்திற்கு ஆதி கர்த்தாவாக திகழ்ந்தவர் யார் என்ற கேள்வி வரும்போது நம் எல்லோருக்கும் இந்தியாவில் இருந்தாலும் இலங்கையில் இருந்தாலும் நான் ஞாபகத்திற்கு வருது யாரு? மகாத்மா மகாத்மா காந்தி. அதே மாதிரி உலகெல்லாம் அஹிம்சை உருவா உணர்த்தியது ஒரு உன்னதமான நிகழ்ச்சியாகும். அசோக சக்கரவர்த்தியின் மகன் அர்கத் மகிந்தா கிமு மூணாவது நூற்றாண்டில் புத்த மதத்தை இலங்கைக்கு அறிமுகப்படுத்தினார் என்பது ஒரு வரலாற்று நிகழ்ச்சியாக குறிப்பிடப்படுகிறது. இந்தியாவில் தோன்றிய அஹிம்சா தர்மம் இலங்கையிலும் தோன்றியது. இந்த அஹிம்சா தர்மத்தை பயன்படுத்தி தான் இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று உலகிற்கே அஹிம்சா தர்மத்தை போதித்தவர் மகாத்மா காந்தியடிகள். இப்படிப்பட்ட வரலாற்றின் பக்கங்களை தனது பக்கங்களாக மாற்றிய ஒவ்வொருவரும் ஒரு வகையில் தனித்தன்மை பெற்றவர்கள், அதாவது யுனிக் பர்சன், யுனிக் பர்சனாலிட்டி தான். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் எல்லா வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகமே படிக்க வைப்பது இளைஞர்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் கைகளில்தான், சிந்தனை செயல்களில்தான் உள்ளது. நீங்கள் அனைவரும் தனித்துவமானவர்கள், யூனிக் பர்சனாலிட்டிஸ். ஆனால் இந்த உலகம் ஆனால் இந்த உலகம் இரவும் பகலும் கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்று தெரியுமா? உங்களையும் மற்றவர்களைப் போல் ஆக்குவதற்காக. அந்த மாய வலையில் நான் விழமாட்டேன், நான் தனித்துவமானவன் என்றென்பதை நிரூபிப்பேன் என்று நீங்கள் நினைத்த அடுத்த வினாடி வரலாற்றில் உங்கள் பக்கம் எழுதப்பட்ட நீங்கள் விதை விதைத்து விட்டீர்கள் என்று அர்த்தம். புரியுதா?
மன எழுச்சி அடைந்துள்ள இளைஞர்கள் ஒரு நாட்டின் மிகப்பெரிய சொத்து. நாட்டின் சவால்களை சமாளிக்க நாட்டின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நமது இளைய தலைமுறை எழுச்சியுற வேண்டும். கல்வி நிறுவனங்கள் மாணவ மாணவியரின் ஆராயும் மற்றும் சிந்திக்கும் திறனை வளர்க்க வேண்டும். அவ்வாறு வளர்த்தால் அந்த மாணவர்களின் படைப்பு திறனையும் ஆக்கப்பூர்வமான உற்பத்தி திறனையும் வளர்க்கும். இந்த திறமை பெற்ற மாணவர்கள்தான் வாழ்நாள் முழுவதும் தன்னிச்சையாக கற்கும் திறனை அடைவர். ஆனால் நாட்டில் பெரும் சதவீதம் பேர் படிப்பின் பல்வேறு நிலைகளில் கல்வி கற்க இயலாத சூழ்நிலையில் மற்ற வேலைகளுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கும் ஆளாகின்றனர். உலகம் இத்தனை தாண்டி நமது நாடு, நமது பாரம்பரியம், நமது நாட்டின் வளம், நமது நாட்டிற்கேற்ற வளர்ச்சி முறை, நாம் அனைவரும் ஒரே நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்ற ஒற்றுமை உணர்வு, முன்னோர்களின் நமக்கு விட்டு சென்ற பழக்க வழக்கங்கள், இவைகளை அடிப்படையாக கொண்டு இந்த கால முறைக்கேற்றாற்போல் நம்மை நாம் நம்மை அறிவுபூர்வமாக மாற்றி அமைக்க வேண்டும். நாம் நமது முகவரியை இழக்காமல் நமது மக்களை அறிவார்ந்த வாழ்வில் இணைந்த மிக முக்கிய வாழ்க்கை சித்தாந்தமாகும். என் மாணவ பருவத்தில் நான் அறிந்த திருக்குறள் என்னுடைய வாழ்வில் முக்கிய அங்கமாகி என் மனதில் லட்சிய பொறிகளை உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஸ்வாட்ஸ் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும்போது என்னுடைய தமிழாசிரியர் திருமலை கண்ணன் வினை வினைத்திட்பம் அறுபத்தி ஏழாவது அதிகாரத்திலிருந்து அறுநூற்று அறுபத்தி ஆறாவது திருக்குறளை பாடி பாடி பச பரவச பரவச பரவசப்படுத்தினார். அன்று மனதில் பதிந்த குறள் என் வாழ்வில் லட்சியங்களை கொண்டு வரும் விண்கல விண்கலம் போன்றதோர் சக்தி மிக்க குறளானது. அதாவது என்ன குறள் அது? எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் எண்ணியர் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியார் எண்ணியார் திண்ணியர் திண்ணியர் ஆகப்பெறும். இந்த குறள் தான் என் வாழ்வின் அஸ்திவாரமானது. எனது விஞ்ஞான பணியில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் சோதனைகளை சோர்வு செய்த போது உள்ளத்துக்கு உரமூட்டிய குறள் இது. இந்தியாவில் பல விஞ்ஞானிகளின் எண்ணங்கள் பல வடிவங்களில் உருவெடுத்து அக்னி எழுச்சி பெற்று ஏவுகணை சக்தியாக வளர்ந்தது. இந்தியா பல துறைகளில் தன்னிறைவு பெற்று திகழ்கிறது. செயலில் உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம். ஒருமுறை நான் படித்த Trichy Saint Joseph college Trichy Saint Joseph காலேஜுக்கு சென்றிருந்தேன். அப்போது ஒரு மாணவர் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். நம் நாடு ஜனநாடு, அப்படிப்பட்ட நாட்டில் பல நன்மை தீமைகள் நடக்கின்றன. வன்முறைகள், கலவரங்கள், நில அபகரிப்புகள், ஜாதி மத மோதல்கள், தீவிரவாதம், அடக்குமுறை, பழிவாங்குதல், இதாட்சிகாரம், சர்வீகா சர்வாதிகாரம், வல்லவன் வகுத்ததான் வழி, பல பலமுள்ளவன் தான் பிழைக்க முடியும் என்றது போன்ற நிகழ்ச்சி சர்வசாதாரணமாக இந்த ஜனநாயக நாட்டிலே நடக்கிறது. அப்படி நடந்தால் அப்படி நடந்தால் கூட செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சியிலும் உங்களை பார்க்கும் போதெல்லாம் எப்பொழுதும் சிரித்துக் கொண்டே இருக்கிறீர்களே, இப்படி கேட்டான் ஒரு மாணவன்.
இதெல்லாம் நடக்கும்போது உலகத்துல எப்படியப்பா நீ சிரித்து கொண்டே இருக்காய் என்று கேட்டார். வாழ்க்கை எப்போதும் இனிப்பாக இருக்க முடியுமா? இதான் கேள்வி அந்த மாணவர் கேட்டார். சென்ட் ஜோசப் காலேஜில் ஒரு மாணவர் இப்படி கேட்டார். நான் அவருக்கு பதில் சொன்னேன். அது என்ன பதில் என்றால், ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒவ்வொருவரின் வாழ்விலும் பல புயல்களையும் சில தென்றல்களையுமே எதிர்கொள்ள நேர்கிறது. ஒரு தென்றலின் சுகத்தை நோக்கி செல்லும் போது ஒரு தென்றலின் ஒரு தென்றலின் சுகத்தை நோக்கி செல்லும் போது பல புயல்களை கடக்க வேண்டியிருக்கிறது. தோல்வியினால் வெற்றி இல்லை. கண்ணீர் எப்போதும் கரிப்பாகவே இருக்கும். ஆனாலும் ஓரிரு சமயங்களில் அது இன்பமாகவும் இருக்கும். அந்த இன்பம் பெற வேண்டுமானால் பல புயல்களை கடக்கும் அந்த இன்பம் கிடைக்க வேண்டுமானால் பல புயல்களை கடக்கும் உள்ள உறுதியை பெற வேண்டும். நம் எண்ணங்கள் உறுதியானால் அவை உழைப்பாக மாறி நம் எண்ணிய லட்சியத்தை அடையலாம். இக்கருத்தை பல விதங்களில் தெளிவு உரைகளில் மறைத்து மறைநூல் திருக்குறள் உணர்த்துவதை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவில் ஒரு இடத்தில் ஜாதி ஜாதி கலவரமோ மதக்கலவரமோ ஏற்பட்டால் அது நாடு முழுமைக்கும் பரவும் தன்மை படைத்ததாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அப்படி இல்லை. இந்திய சமுதாயம் அறிவார்ந்த மாற்றத்தை அடைந்ததின் காரணமாக, சமுதாயம் மறுமலர்ச்சி பெற்றதின் காரணமாக அப்படிப்பட்ட வன்முறைகள் கலவரங்கள் மறைந்து வருகிறது. அறிவு புரட்சி ஒன்றுதான் சமுதாய மறுமலர்ச்சிக்கான அடிப்படையாகும். ஜாதி, மதம், மொழி மற்றும் இன வேற்றுமைகளில் இருந்து விடுபட்டு மனித இனம் மேம்பாடு மேம்பாடு அடைந்து அறிவார்ந்த மனித என்ற நிலைக்கு மனித சமுதாயத்தை எடுத்துச் சென்றால் தான் ஒரு சமதர்ம சமுதாயத்தை, மேடு பள்ளம் இல்லாத சமுதாயத்தை, வளர்ந்த சமுதாயத்தை, அமைதியான சமுதாயத்தை அமைக்க முடியும். அப்படிப்பட்ட சமுதாயம் அமைய வேண்டுமானால் அடிப்படை தேவை என்ன? நம் வாழ்வில் ஒவ்வொருவரும் ஒரு லட்சியம் இருக்க வேண்டும், ஒவ்வொருவரும் பெற வேண்டும். எனவே நண்பர்களே, அதை பற்றி அதை பற்றி உங்களுடன் கலந்துரையாடுகிறேன். இலட்சிய தாகம். இந்த சமயத்தில் நான் ஒரு முறை இந்திய பாராளுமன்றத்தில் இயற்றி பாடிய கவிதை வரிகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த கவிதையின் தலைப்பு லட்சியம். இந்த கவிதையின் தலைப்பு லட்சியம். என்னோட சேர்ந்து சொல்றீங்களா? ஓகே. நான் நான் ஏறிக்கொண்டே இருக்கிறேன். எங்கு இருக்கிறது லட்சிய சிகரம் என் இறைவா? எங்கு இருக்கிறது லட்சிய சிகரம் என் இறைவா? நான் தோண்டிக் கொண்டே இருக்கிறேன், நான் தோண்டிக் கொண்டே இருக்கிறேன். எங்கு இருக்கிறது அறிவு புதையல் என் இறைவா? நான் பெருங்கடலில் நான் பெருங்கடலில் நீந்திக் கொண்டே இருக்கிறேன். எங்கிருக்கிறது அமைதி தீவு என் இறைவா? இறைவா, இறைவா, நூறு கோடி மக்கள் லட்சிய சிகரத்தையும் அறிவு புதையலையும் இன்ப அமைதியையும் உழைத்தடைய அருள்வாயாக. இந்த இவைகளை செய்யும் போது நமக்கு வாழ்வில் ஒரு லட்சியம் வேண்டும். அதாவது நமது எண்ணம் உயர்வாக இருந்தால் அரும்பெரும் லட்சியங்கள் தோன்றும். பெரும் லட்சியம் இருந்தால் அருமையான எண்ணம் எண்ணம் வரும். எண்ணம் உயர்ந்தால் நம் பணிகளெல்லாம் உயர்ந்ததாக இருக்கும். அதை திருவள்ளுவர் குறள் நம் என்றார். நான் விடவில்லை. இல்லை, நீங்கள் எனக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அதற்கு அவர் சொன்னார், இந்த உலகத்தில் நமக்கு பல்வேறு பிரச்சனைகள், நம் நம்பிக்கையின்மை, சுயநலம், சமூக பொருளாதார வேறுபாடு, கோபம், வெறுப்பு, அதன் மூலம் வன்முறை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புத்த தவஸ்தலம் என்ன செய்தியை பரப்புகிறது என்றால், நாம் ஒவ்வொருவரும் நான் எனது என்ற எண்ணத்தை மனதில் இருந்து அகற்றினால் நம்மிடம் உள்ள தற்பெருமை மறையும். தற்பெருமை மறைந்தால் மனிதர்களுக்கு இடையிலான வெறுப்பு அகலும். வெறுப்பு நம் மனதை விட்டு அகன்றால் வன்முறை எண்ணங்கள் நம்மை விட்டு அகலும். வன்முறை எண்ணங்கள் நம்மை விட்டு மறைந்தால் அமைதி நிலவும், நம் நம் மனதை தளவும். இப்படி பல மேல பக்கம் மேல பக்கம். இதே சமயத்தில் காந்தியின் தன்னுடைய ஒன்பதாவது வயதில் அவரது தாயார் அவருக்கு ஒரு அறிவுரையை தந்தார். அந்த அறிவுரையாவது, மகனே, உனது வாழ்வில் துன்பத்தில் தோழும் யாராவது ஒருவரின் வாழ்வில் நீ ஏதேனும் ஒரு மாற்றத்தை உருவாக்கி அவரை துன்பத்திலிருந்து மீட்ட ஒரு இளைஞர்களின் இளைஞர்களின் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான விஷயம். ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வாழ்வில் ஒரு லட்சியம் வேண்டும். அந்த லட்சியம் நிறைவேற கடுமையாக உழைக்க வேண்டும். தொடர்ந்து அறிவை பெற அதை தேடி தேடி சென்றடைய வேண்டும். விடாமுயற்சி வேண்டும். அதாவது தோல்வி மனப்பான்மை தோல்வியடை செய்த வேண்டும். இந்த நான்கு குணங்களும் இருந்தால் கனவு நனவாகும். நீங்கள் எல்லோரும் வெற்றியடைவீர்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்களே, உங்களுக்கும் உங்களது எதிர்கால லட்சியத்திற்கும் உங்கள் நாட்டிற்கும் எனது நல்வாழ்த்துக்கள்.
இப்பொழுது ஐயாவிடம் ஏதாவது உங்களுக்கு குறிப்பிட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் கேட்க முடியும்.
அஞ்சு கேள்வி.
அஞ்சு கேள்வி. ஆகவே அந்த பொருத்தமான கேள்விகளை கேட்டுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Achieve that goal. I realize small aim is a crime. Small aim, small aim is crime. I will work with integrity and succeed with integrity. I will be a good member of my family, good member of the society, a good member of the nation, and a good member of the world. Will you? Or state, wherever I am, your thought will always come to my, what can I give? I will always protect and Enhance the dignity of every human life without any bias. I will always remember the motto, let not my winged days be spent in vain. I will always work for clean home, clean planet Earth, and clean energy. As a youth of my nation, Sri Lanka, as a youth of my nation, I will work and work with courage to achieve success in all my tasks and enjoy the success of others. Enjoy success of success of I am, I am as young as my faith and as old as my doubt. Hence, I will light up then the lamp of faith, the lamp of faith in my heart. My national flag flies in my heart, and I will bring glory to my nation. Thank you, friends.
இந்த வேளையிலே நான் அவர் கோட் பண்ண சில கோட்ஸை என்னால் எடுக்கக்கூடியதாக இருந்தது மூன்று, அவற்றை மாத்திரம் சொல்ல விரும்புகின்றேன். அவரே அவற்றை உங்களுக்கு சொல்லிவிட்டார். You have to dream before your dreams come true. அடுத்தது, be far more dedicated to making solid achievements than in running after sweet but synthetic happiness. பூர்த்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அதில் வச்சு சார், அதில் வச்சே போட்டிக்கு நம்ம ரெண்டு பேர் ஜல பின்னுக்கு போய் பின்ன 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 பின்ன.
எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஒரு சிறிய ஞாபகம்.
இப்பொழுது
மேதகு கலாநிதி ஏபிஜே அப்துல் கலாம் இந்திய முன்னாள் ஜனாதிபதி அவர்களே, மாண்புமிகு பேராசிரியர் திஸ்ஸா வித்தாரணா சிரேஷ்ட அறிவியல் துறை அமைச்சர் அவர்களே, மாட்சிமை தங்கிய திரு அசோக் காந்தா இந்திய உயர்ஸ்தானியர் அவர்களே, மாண்புமிகு வடமாகாண ஆளுநர் வி ஏ சந்திரஸ்ரீ அவர்களே, யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் வசந்தி அரசரத்னம் அவர்களே, மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்களே, பத்திரி பத்திரிகையாளர் நண்பர்களே, மதிப்பிற்குரிய பேராசிரியர்களே, மாணவ செல்வங்களே, எனது வணக்கம். அவருக்கு இந்திய இந்திய தூதரகத்தின் இந்திய துணை தூதரகத்தின் சார்பில் எங்களது மனமார்ந்த நன்றி செய்த பேராசிரியர் பாஸ்கரன் அவர்களுக்கும் அவரது குழுவினர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். கடந்த இரண்டு வாரங்களில் நூற்றுக்கணக்கான கடிதங்களும் தொலைபேசியின் மூலம் மூலமும் மேதகு கலாநிதி அப்துல் கலாம் அவர்களை தங்களது பள்ளிக்கோ அல்லது கல்லூரிக்கோ அல்லது நிறுவனத்திற்கோ வருகை தர வேண்டுமென ஏற்பாடு செய்ய கோரி பல பேர் வேண்டியிருந்தனர். அவர்களது அன்பு.
this place. So actually we have been discussing that we should have an open air theatre somewhere to invite such uh, eminent people to our university and to get your blessings to us. Actually, it's a blessing to all of us. Thank you very much, sir. உங்கள் அனைவரையும் தயவு செய்து அமர்ந்திருந்து இந்த பெரியவர்களை வெளியே செல்வதற்கு இடம் விட்டு கொடுக்கும்.
හරි මං ගන්න මං ගන්න.
Thanks.
හරි බායි කෙනා.
பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.